சற்று முன் சபாநாயகரை தேர்வு செய்வதில் பாஜகவிற்குள் மோதல். பாஜகவை விட்டு திடீரென விலகிய amitsha, அதிர்ச்சியில் modi. அதாவது நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்ற 18வது மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி 234 இடங்களையும் பாஜக கூட்டணி 293 இடங்களையும் பிடித்தது. பாஜக தனித்து 240 தொகுதிகளில் வெற்றி பெற்றாலும் தனிப்பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் கூட்டணி கட்சிகளோடு இணைந்து மீண்டும் ஆட்சியை பிடித்துள்ளது. அந்த வகையில் பாஜக ஆட்சியை பிடித்தாலும் அதன் முக்கிய கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசம் மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய 2 கட்சிகளும் பாஜகவிற்கு கடும் நெருக்கடியை கொடுத்து வருகிறார்கள். முக்கிய துறைகள் sabhsnayagar பதவி தங்களுக்கு வேண்டுமென வலியுறுத்தியதாக தகவலும் வெளியானது. இந்த சூழலில் modiயின் அமைச்சரவையில் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த 5 பேருக்கு அமைச்சரவை பதவி கொடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பாஜகவை sabhsnayagar பதவியை தக்க வைத்துக் கொள்ள பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வந்த நிலையில் மீண்டும் சபாநாயகராக பாஜகவை சேர்ந்த om birlaவை முன்மொழிந்துள்ளது. இதனிடையேதான் பாஜகவை தவிர வேறு யாருக்கு வேண்டுமானாலும் sabhsnayagar பதவியை கொடுத்தால் தங்கள் ஆதரவு இருப்பதாக எதிர்க்கட்சிகளும் வலியுறுத்தியது. குறிப்பாக தெலுங்கு தேசம் அல்லது ஐக்கிய ஜனதா தளத்தை சேர்ந்தவர் யாரேனும் பதவி வகித்தால் தங்கள் முழு ஆதரவை கொடுப்பதாக இந்தியா கூட்டணி அறிவித்தது. இருந்தாலும் பாஜகவை சேர்ந்த om birlaவையே மீண்டும் சபாநாயகராக முன்மொழிந்துள்ளது. இந்த நிகழ்வுக்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் தற்காலிக sabhsnayagar பிரச்சினை உருவானது. அதேபோல் 18வது மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எம்பிக்கள் பதவி பிரமாணம் செய்வதற்காக sabhsnayagar மற்றும் துணை sabhsnayagar தற்காலிகமாக நியமிக்கப்படுவார்கள். அவ்வாறு தற்காலிக சபாநாயகராக பாஜகவை சேர்ந்த பர்த்ருஹரி மஹதாப் நியமிக்கப்பட்டார். ஆனால் அவரை விட அனுபவத்தில் மூத்தவரான மக்களவைக்கு 8 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கேரளாவைச் சேர்ந்த congress எம்பி kodikuunil Sureshஐ பாஜக புறக்கணித்துள்ளது. மேலும் ஜனநாயக ரீதியில் nadalamandramத்தில் யார் அனுபவத்தில் மூத்தவரோ அவரைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் பாஜக திட்டமிட்டே அவரை புறக்கணித்துள்ளது. இதனையடுத்துதான் ஒரு தலித் சமூகம் என்பதால் வேண்டுமென்றே பாஜக அவரை புறக்கணித்ததா என்று எதிர்க்கட்சியினர் கேள்வி எழுப்பியதோடு எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கு வழங்கப்பட்ட தற்காலிக துணை sabhsnayagar பொறுப்பையும் புறக்கணித்தனர். அதேபோல் இந்த விவகாரமே இன்னும் முடியாத நிலையில் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள om birlaவை எதிர்த்து இந்தியா கூட்டணி நேரடியாக போட்டியிட தயாராகி வருகிறது. அதன்படி om birlaவை எதிர்த்து தற்காலிக sabhsnayagar பதவி வழங்கப்படாமல் யாரை பாஜக நிராகரித்ததோ அந்த kodikuunil Suresh களம் காண உள்ளார். இந்த நிலையில்தான் தற்போது sabhsnayagar தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் பாஜகவை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் amitshaவிடம் ஆலோசனை நடத்தாமல் om birlaவை sabhsnayagar தேர்தலில் போட்டியிட மீண்டும் முடிவெடுத்துள்ளார்கள். ஆனால் இதற்கு amitsha சம்மதிக்கவில்லை. அதை மீறி JP Nadda, Rajnath Singh போன்ற முக்கிய தலைவர்கள் modiயிடம் பேசி மீண்டும் om birlaவையே sabhsnayagar தேர்தலில் போட்டியிட அறிவுறுத்தியுள்ளார்கள். இதனால் கடும் அதிருப்தி அடைந்த amitsha அவர்கள் பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக முக்கிய தலைகளை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.